வணக்கம் தமிழ் சொந்தங்களே. திராவிட தேசியம் என்பது அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. திராவிட மாடல், திராவிட இனம், திராவிட நாடு அப்படிங்கிறதே, திராவிட மொழி அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. ஆனால் இவர்களா ஒரு பெயரை வைத்துக்கொண்டு தமிழர் நிலத்தில் 50 வருடங்களாக மன்னர் ஆட்சியாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழன் தமிழர் நிலத்தில், சொந்த நிலத்தில் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எல்லா உரிமையும் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தமிழன் சொந்த நிலத்திலே போராடிதான் ஒன்று ஒன்றா இந்த திராவிடங்கிட்ட வாங்க வேண்டியதாக இருக்கு. இது தமிழர்களின் தலையெழுத்து. ஸ்ரீலங்காவில் சிங்களனுடைய பிரச்சனை தினம் தினம் நம் இன உறவுகளை அச்சுறுத்தல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இங்கும் நம் மலை வளங்கள், நம் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, நம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லாத தேசமாக மாற்றிவிட்டார்கள் இந்த திராவிடர்கள். இந்த திராவிடர்களால் எல்லாம் இழந்து இறுதியில் தமிழக மக்கள் தவிச்சு எல்லாம் இழந்து வாழப்போறார்கள் என்பதுதான் வேதனைக்குரியதாக இருக்கின்றது. வட இந்தியர்கள் உள்ள வந்து பல பகுதியிலே ஊடுருவி தமிழர்களை அழிக்க செய்கிறார்கள், வன்முறை பல செய்கிறார்கள். எல்லாம் செய்கின்ற நேரத்திலும் தமிழரிடம் ஒற்றுமை இல்லை என்பது புரிந்து இவர்கள் திராவிடர்களும் சிங்களர்களும் ஆரியர்களும் இதில் நல்ல குளிர் காய்கிறார்கள் என்பதுதான் சொல்ல முடியும். இவர்களுக்கு தெரியும் தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. அதனால்தான் தமிழ்நாட்டில் இவர்கள் ஆட்சி செய்கிறார்கள், ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். சொந்த நிலத்திலே தமிழன் அடிமைப்பட்டு கிடக்கிறான், கூனி குறுகி கிடக்கிறான் என்பது தமிழர்களுக்குத்தான் ஒரு அவமரியாதை. இது தமிழன் புரிந்து கொண்டால் இந்த தேசத்திலே தமிழன் தமிழ்நாட்டை ஆழ்வான். நன்றி, வணக்கம்.